ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா அடி பிடிச்சிருச்சு. பிரியாணி அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பாத்திரத்துலையோ சின்ன பாத்திரத்துலையோ அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி கறியை ஈஸியாக நீக்கலான்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாதத்தை வச்சு அடி பிடிக்க வச்சுட்டேன். அதுக்கு வந்து ஈஸியாக எப்படி ரிலீஃப் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. பேஸ்ட் எதுக்கு சேர்க்குறோன்னா அதில் வந்து கரையை வந்து சீக்கிரமாக நீக்கிடும். அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து கம்மி கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய பாத்திரம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து என்ன சர்ஃப் யூஸ் பண்ணீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து அதில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஃபுல்லாக வந்து எந்த இடத்துலலாம் கரைகள் இருக்குதோ அந்த இடத்துல லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி அப்படியே விட்டுருங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் வந்து எதையுமே பண்ண தேவையில்லை. இது ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மட்டும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நான் வந்து இது பண்ணி பார்க்குறேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கலண்டு வந்துடுது. நாம் வந்து எப்போவுமே வந்து பாத்திரம் பூசுறதுக்கு அந்த மாதிரி வந்து கம்பினார் யூஸ் பண்ணுவோம். 10 நிமிஷம் கழித்து நான் வந்து அந்த மாதிரி கம்பினார் யூஸ் பண்ணுறேன். பண்ணிட்டு லைட்டாக தாங்க தேய்க்கிறேன். லைட்டாக தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அப்படியே அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கரை எல்லாமே வந்து பிடிச்ச அடி பிடிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கலண்டு வந்துடும். லைட்டாக தேய்க்கும் போதே கலண்டு வந்துடும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து பெரிய பாத்திரங்களுக்குமே யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற கரை எல்லாமே அப்படியே கலண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலண்டு வந்துருச்சுங்க. இதை நீங்கள் trai பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.